கண்களை மூடி கரங்களை குவித்து நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பான ஆண்டவரே, இந்த மாலை நேர திருப்பலியிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இந்த காலை முதல் இந்நேரம் வரை எங்களை வழி நடத்தி வந்த உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இம்மட்டும் உதவின கடவுள் நீர் இனியும் இந்த மாலை பொழுதையும் இந்த இரவையும் ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையிலே உம்மை நோக்கி ஓடோடி வந்திருக்கின்றோம். தூய தந்தையே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மனிதனை நீர் தொட்டு குணப்படுத்தினீரே. ஆண்டவரே, அவனும் முகங்குப்புற விழுந்து, ஆண்டவரே நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க முடியும் என்று ஜெபித்தான். ஆண்டவரின் தொழுநோயாளருடைய ஜெபத்தை எங்கள் ஜெபமாக மாற்றி இதோவும் தெய்வீக பிரசன்னத்தில் நம்பிக்கையோடு இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் விரும்பினால் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க முடியும். ஆண்டவரே, நீர் விரும்பினால் எங்கள் குடும்பத்தினுடைய உறுப்பினர்களை ஆசீர்வாதத்துக்குரியவர்களாக மாற்ற முடியும். ஆண்டவரே, நீர் விரும்பினால் எங்களுடைய குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்க முடியும். ஆண்டவரே, நீர் விரும்பினால் இதோ உடலிலும் உள்ளத்திலும் நோய்களோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் தொட்டு ஆசீர்வதிக்க முடியும். அன்பான ஆண்டவரே, எங்கள் குடும்பத்திலே எழுந்து வாரும். ஆண்டவரே, பல நேரத்திலே உறவினர்களால், நண்பர்களால், சமூகத்தால் நாங்களும் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றோம். பல நேரத்திலே அந்நியப்படுத்தப்பட்டிருக்கின்றோம். எல்லோரும் கைவிட்டு விட்டார்கள் என்ற உணர்வோடு பல நேரத்திலே புலம்பி தவித்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை ஒருபோதும் கைவிடாத தேவன் நீர். இதோ இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனது முதன்மையான பணி என்று சொன்னீரே. நான் உன்னை எப்படி நெகிழ்வேன், நான் உன்னை எப்படி மறப்பேன், மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று சொன்ன அன்பு ஆண்டவரே, இதோ உமது தெய்வீக பிரசன்னத்தால் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் உளமாற ஆசீர்வதித்தருளும். அன்பான ஆண்டவரே, எங்கள் குடும்பத்திலும் எங்களுடைய மனதிலும் அமைதியை மகிழ்ச்சியை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். நீர் வல்லமையான தெய்வம் என்பதை ஆண்டவரை வெளிப்படுத்துவீராக. இந்த திருப்பலியிலே கலந்து கொண்டு உம்மை தொடுகின்ற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய விசுவாசத்தினால் குணம் பெறுவார்களாக, ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் வல்லமையுள்ள நல்ல தகப்பனே.